வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இளையோருக்கு இடமளித்து இந்த முறை பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை விடுத்து இதனை தெரிவித்துள்ள அவர் தமது அரசியல் சேவை தொடரும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அனுபவங்கள் உள்ளவர்களையும் இளைஞர்களையும் ஒன்றிணைத்து தமிழ் மக்களுக்கான அரசியல் செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். கட்சியில் உள்ள இளைஞர்களுக்கு வழிவிட்டு அரசியலில் முதிர்ச்சி உள்ளவர்கள் அவர்களுக்கு பக்கபலமாக நின்று வழிகாட்ட வேண்டும் என்பதே தமது விருப்பமாகும் என தமிழ் மக்கள் தேசிய கூட்டணியின் தலைவர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளமையால் 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டிற்கான இடைக்கால பாதீட்டினை புதிய நாடாளுமன்றம் கூட உள்ள எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். அதே நேரம் 2025ஆம் ஆண்டுக்கான முழுமையான பாதீடு அடுத்த வருடம் ஜனவரி மாதத்தில் முன்வைக்கப்பட்டு நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள திட்டங்களை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும் எனவும் தேசிய மக்கள் சக்தியின் பொருளாதார குழுவின் தலைவர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராயாங்க அமைச்சர்கள் பயன்படுத்திய அனைத்து அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை உடனடியாக மீள ஒப்படைக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராயாங்க அமைச்சர்களுக்கு பொது நிர்வாக அமைச்சு எழுத்து மூலம் இதனை அறிவித்துள்ளது. சுமார் 15 முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் இராயாங்க அமைச்சர்கள் ஏற்கனவே அரச குடியிருப்புகள் மற்றும் விடுதிகளை ஒப்படைப்பது குறித்து விசாரணை நடத்தியதாக அமைச்சின் தகவல்கள் தெரிவித்தன. முன்னாள் அமைச்சர்கள், இராயாங்க அமைச்சர்கள் மற்றும் பல நிறுவனங்களுக்கு கொழும்பில் உள்ள சுமார் 50 அரச விடுதிகள் வழங்கப்பட்டிருந்தன. இதேவேளை பொது தேர்தல் நடைபெறும் திகதி வரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மாதிவெலையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் குடியிருப்புகளை பயன்படுத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடியிருப்புகளை பொது தேர்தல் நடைபெறும் தினத்திலோ அல்லது அதற்கு மறுநாளோ ஒப்படைக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே நேரம் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதை அடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த முத்திரை கட்டணம் உள்ளிட்ட அனைத்து வகையான கொடுப்பனவுகளும் வசதிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய இலங்கை காவல்துறையின் பதில் காவல்துறை அதிபராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னர் காவல்துறை அதிபராக கடமையாற்றிய தேசபந்து தென்னகோன் அந்த பதவியில் கடமைகளை நிறைவேற்றுவதிலிருந்து நீதிமன்றத்தால் இடைநிறுத்தப்பட்டதை அடுத்து காவல்துறை அதிபர் பதவி வெற்றிடமாக இருந்தது. இந்த நிலையிலேயே சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் புதிய தலைவராக DA Rajakaruna நியமிக்கப்பட்டுள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவராக முன்னதாக செயல்பட்ட சாலிய விக்ரமசூரிய பதவி விலகியிருந்தார். அவரது பதவி விலகல் கடிதத்தை எரிசக்தி அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியின் கீழ் இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்டு இடைநடுவில் நிறுத்தப்பட்டிருக்கும் 11 திட்டங்களை ஜப்பான் அரசாங்கம் விரைவில் ஆரம்பிக்க உள்ளது. புதிய அரசாங்கத்தின் வேலை திட்டங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவதாகவும் ஜப்பான் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடு தழுவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய முப்படையினருக்கு அழைப்பு விடுத்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அமலுக்கு வரும் வகையில் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படையின் ஆயுதம் தாங்கிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தமது கடமைகளை பொறுப்பேற்றதன் பின்னர் முதல் தடவையாக பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக ஆயுதம் தாங்கிய படையினரை அழைக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இம்முறை இடம்பெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினை தொடர்பில் ஒரு வாரத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சைகள் திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளது. பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக மனித உரிமைகளின் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் மனநலம் கருதி இந்த புலமை பரிசில் பரீட்சை பிரச்சினைகளுக்கு உடனடி தீர்வுகளை வழங்குமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு பரீட்சை திணைக்களத்தை வலியுறுத்தியுள்ளது. இதேவேளை தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்துமாறு பரீட்சையில் தோற்றிய மாணவர்களின் பெற்றோர் கோரியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி குறித்த சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக் கொள்வதற்காக கல்வி அமைச்சு, பரீட்சைகள் திணைக்களம் ஆகியவற்றின் அதிகாரிகள் மற்றும் பரீட்சைகளுக்கு தோற்றிய மாணவர்களின் பெற்றோர்கள் சிலர் மனித உரிமை ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான காலநிலை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இரத்தினபுரி, களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமது உத்தியோகபூர்வ எக்ஸ் பக்கத்தில் அவர் குறித்த வாழ்த்துச் செய்தியை பதிவு செய்துள்ளார். இலங்கை மக்கள் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தலில் அனுரகுமார திசநாயக்காவை ஜனாதிபதியாக தெரிவு செய்துள்ளார்கள். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அமைதி, பாதுகாப்பு மற்றும் செழிப்பை மேம்படுத்த அவருடன் இணைந்து பணியாற்ற தாம் எதிர்பார்த்துள்ளதாகவும் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் குறித்த வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த வாழ்த்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் தமது எக்ஸ் தளத்தின் ஊடாக நன்றி தெரிவித்துள்ளார். தமது தலைமையிலான இலங்கையானது இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவதற்காக அமெரிக்காவுடன் நெருக்கமாக செயல்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அமைதியான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்காக தங்களது அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள்கள் வெளியானமை தொடர்பில் சுயாதீன விசேட நிபுணர்களின் ஒத்துழைப்புடன் விசாரணைகளை நடத்தி தமக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் விடுத்துள்ளார். கல்வி அமைச்சின் சகல பிரிவு பிரதானிகளுடனும் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே பிரதமர் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். வினாத்தாள் வெளியானதன் காரணமாக மாணவர்களுக்கு ஏற்பட்ட அநீதிக்கு விரைவில் நியாயம் கிடைக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இதுவரை தாமதமான சகல பாடசாலைகளதும் பெறுபேறுகளை விரைவில் வெளியிடுமாறும் அவர் பரீட்சை திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அரசியல்வாதிகளை பாடசாலை நிகழ்வுகளுக்கு அழைப்பதனை நிறுத்துமாறும் பிரதமர் ஹரணி அமரசூரிய பணிப்புரை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மார்பு புற்றுநோயால் மரணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை ஏனைய நாடுகளை விடவும் அதிகரித்துள்ளது. தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு வேலை திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் கசரலி பர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் உரையாற்றிய அவர், இலங்கையில் வருடாந்தம் 5500 பெண்களும் 125 ஆண்களும் மார்பு புற்றுநோயுடன் அடையாளம் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் மார்பு புற்றுநோயால் மரணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை அதிகமாகியுள்ளது. குறிப்பாக மார்பு புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்ற ஆண்கள் அதிகளவில் மரணிக்கின்றனர் என்றும் தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு வேலை திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் கசுரலி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு பெரும் போகத்துக்கான பெரிய வெங்காய செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் சுமார் 1500 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் வெங்காய செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விவசாயிகளிடமிருந்து உரிய விலையில் வெங்காய கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. விவசாய திணைக்களத்தில் வெங்காயம் ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் பயிர் செய்கைகளுக்கு பொருத்தமான புதிய பகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டு சிறுபோகத்தில் 2000 ஹெக்டேருக்கு அதிகமான நிலப்பரப்பில் பெரிய வெங்காயத்தினை பயிரிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
பொது தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்து களமிறங்க ஐக்கிய தேசிய கட்சி தயாராகவே உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நவீன் திசநாயக்கா தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் தொடர்பான கருத்தாடல்கள் நாட்டில் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் இது தொடர்பான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தலைமையில் அவரது அரசியல் அலுவலகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைப்பது தொடர்பாக பேச்சு நடத்தினோம். ஐக்கிய மக்கள் சக்தியிலும் ஐக்கிய தேசிய கட்சியிலும் ஒரே தரப்பினர் தான் இருக்கிறார்கள். இரண்டு கட்சிகளின் வாக்குகளை ஒன்றிணைத்தாலேயே பொது தேர்தலில் பாரிய வெற்றி கிடைக்கும். எனவே இதனை சாத்தியப்படுத்த இரண்டு கட்சிகளும் ஒரு பொது உடன்பாட்டுக்கு வர வேண்டும். எமது தரப்பினருடன் பேச்சு நடத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு தரப்பினரும் தயாராகிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ரணில் விக்ரமசிங்கா பொது தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்பதோடு தேசிய பட்டியல் ஊடாகவும் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டார். எனவே சஜித் பிரேமதாசவை பிரதமராக நாமும் நடவடிக்கை எடுப்போம். நாம் தொலைபேசியுடன் கூட்டணி அமைத்தால் எந்த நடவடிக்கை எடுப்பதிலும் பிரச்சனைகள் இல்லை. தற்போதைய நிலவரத்திற்கு இணங்க எமது தரப்பில் பெரும்பான்மையானோர் இதற்கு ஆதரவு நிலைப்பாட்டையே வெளிப்படுத்தியுள்ளனர் என நவீன் திசநாயக்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த காவல்துறை பாதுகாப்பு இன்று முதல் நீக்கப்பட்டுள்ளது. எனினும் சபாநாயகர், பிரதி சபாநாயகர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட காவல்துறையின் பாதுகாப்பு மீளப்பெறப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுள்ள காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 6 காவல்துறை உத்தியோகத்தர்கள் என்ற அடிப்படையில் இதுவரையில் பாதுகாப்பு வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உர மானிய அதிகரிப்பு உட்பட பல அரசாங்க முயற்சிகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை வரவேற்கத்தக்கது என முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். ஆரம்பத்தில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் அரசாங்கத்தினால் நிதி அளிக்கப்பட்ட இந்த திட்டங்கள் ஜனாதிபதி தேர்தலின் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவால் இடைநிறுத்தப்பட்டதாக விஜயசேகர தெரிவித்தார். புத்துயிர் பெற்ற கொள்கைகளில் உர மானியத்தை 15,000 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாவாக அதிகரிப்பது மற்றும் மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை அறிமுகப்படுத்துவது ஆகியவை அடங்கும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இத்திட்டங்கள் தற்பொழுது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் விஜயசேகர தெரிவித்தார். 5 மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் தங்களது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளன. இதற்கமைய வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், வட மத்திய மாகாண ஆளுநர் திஸ்ஸ குமாரசிறி, சப்ரகமுவ மாகாண ஆளுநர் சம்பா யானகி ராயாரட்னம் ஆகியோர் தங்களது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளன. அதே நேரம் தென் மாகாண ஆளுநர் பந்தல கரிச்சந்திரவும் மத்திய மாகாண ஆளுநர் சரத் அபயகோனும் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளன. இதேவேளை ஊழலற்ற வகையில் மக்களுக்கு சேவையாற்றுவதற்கு எதிர்பார்ப்பதாக வட மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்துள்ளார். ஆளுநராக தமது கடமையை பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போது அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். குரங்கு அம்மை நோய் பரவல் குறித்து உலக சுகாதார அமைப்பு எச்சரித்துள்ள நிலையில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் தடுப்பு நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மத்திய சுகாதாரத்துறையின் செயலாளர் எழுதியுள்ள கடிதத்தில் சந்தேகத்துக்கிடமான மற்றும் உறுதிப்படுத்தப்பட்ட நோயாளர்களுக்காக மருத்துவமனைகளில் தனிமைப்படுத்தல் வசதிகளை ஏற்படுத்துமாறு கூறப்பட்டுள்ளது. சுகாதார பணியாளர்களுக்கு போதிய பயிற்சி அளிப்பதுடனும் மருத்துவ உபகரணங்கள் இருப்பை உறுதி செய்யுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. அதே சமயம் பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுடன் பீதி ஏற்படாமல் தடுக்க வேண்டும் எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு மின் வாரியத்திற்கு மின்மாற்றிகள் வாங்கியதில் 400 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக அறப்போர் இயக்கம் கொடுத்த புகார் மீது ஓராண்டாகியும் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். 2021 ஆண்டின் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டு 2022 ஆண்டில் 500 கிலோ வோல்ட்ஸ் அம்பியர் திறன் கொண்ட மின்மாற்றிகள் 12,49,800 ரூபாய் என்ற விலையில் மொத்தம் 800 மின்மாற்றிகளை வாங்கியதாக மின்வாரியம் தெரிவித்தது. ஆனால் மத்திய அரசின் மின்னணு சந்தை தளத்தில் மின்மாற்றியின் விலை 8,91,000 ரூபாய் மட்டுமே தான் என்றும் தெரிவித்துள்ள அன்புமணி, இவை அனைத்தையும் விட குறைவாக மின்மாற்றி 7,87,311 ரூபாவுக்கு ராஜஸ்தான் அரசு வாங்கியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தனக்குள்ள அதிகாரங்களை பயன்படுத்தி விடுவிக்க வேண்டும் என இந்தியாவின் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலங்கை ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள பகிரங்க கடிதத்தில் அவர் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். அனைத்து மீனவர்களையும் பயன்படுத்தக்கூடிய நிலையிலுள்ள அவர்களின் அனைத்து படகுகளையும் நல்லெண்ண மற்றும் நேச சமிஞ்சையாக இலங்கை ஜனாதிபதி விடுவிக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். அவ்வாறான நடவடிக்கை இலங்கைக்கு ஒரு புதிய திசையையே வழங்கும், அவரது நடவடிக்கையை மேலும் வலுப்படுத்தும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த 37 மீனவர்களையும் விடுதலை செய்வதன் மூலம் சிறந்த ஆரம்பத்தை வழங்க முடியும் என காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். 80 மீனவர்கள் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் உட்பட பல நாடுகளுடன் தனது கடல் எல்லையை பகிர்ந்து கொண்டுள்ளது. ஆனால் எந்த நாடும் இலங்கையைப் போல தனது அயல்நாட்டு மீனவர்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொள்வதில்லை, கைது செய்வதும் இல்லை, அபராதம் விதிப்பதும் இல்லை என காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்பொழுது நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றீர்கள், புதிய ஆரம்பம் குறித்து வாக்குறுதி அளித்துள்ளீர்கள், உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்திய மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என ஜனாதிபதிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் சுதா கோரியுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.